வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நான் பார்த்தோன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் நடக்கிற கொங்கணாபுரம் சனிக்கிழமை நாட்டுக்கோழி சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடந்துட்டு இருக்குது. நம்ம சந்தையில் ஃபேமஸே வந்து பார்த்தீங்கன்னா பெருவிட நாட்டுக்கோழி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் நாட்டுக்கோழியோட விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரம் நம்ம நாட்டுக்கோழி சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவலும் விடையும் அதிகமாக வந்துருந்துச்சுங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 450லேருந்து 500, 550 ரூபா வரைக்கும் கூட போயிட்டு இருந்துச்சு. விடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 300, 350, 400 இது மாதிரி போயிட்டு இருந்துச்சுங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழியோட விலை ஒரு 2 கிலோ 2.5 கிலோ சைஸில் உள்ள சேவலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 450, 500 வரைக்கும் கூட போயிடுச்சுங்க. கோழியோட சைஸை பொறுத்து விலை முன்ன பின்ன மாறிடுச்சு. இந்த விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பெரிய சேவலாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பரவாயில்லாத சேவலாம் கொண்டு வராங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 570, 580 இது மாதிரி கூட போயிட்டு இருந்துச்சுங்க. ஒரு 3.5 kilo 4 kilo size, 4.5 kilo 5 kilo size எல்லாம் போயிட்டு இருந்துச்சுங்க சேவலை. உயிரடைக்க நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது மாதிரி கறிக்காகவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதோ பர்பஸ்க்காக தேவைப்படுற நண்பர்கள் நம்ம சனிக்கிழமை சனிக்கிழமை நடக்கிற கொங்கணாபுரம் நாட்டுக்கோழி சந்தைக்கு வந்தோம்னா சேவலும் விடை எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. வளர்ப்புக்கு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நல்லா லைனேஜ் உள்ள பட்டா சைஸில் விடைய வருதுங்க, பொட்டையும் வருது, கன்னி விடையும் வருதுங்க, முட்டை சைஸில் கூட வருதுங்க. வளர்ப்புக்கு வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை கறிக்காக வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த கசாப்பு கடை நண்பர்கள்லாம் நிறைய நம்ம சந்தைக்கு வந்து சேவலை விடை எடுத்து இந்த 4 விடையுமே வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு நல்ல தரமான விடைங்க. எல்லாமே கன்னி விடை தான். ஒரு விடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ 1.25 கிலோ சைஸில் இருக்குது. இது மாதிரி வளர்ப்புக்கு நல்லா தரமான விடை வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தால் இது மாதிரி விடை பார்த்து எடுத்துக்கலாம். இந்த சேவலில் பாருங்க, மயில் இருக்குது, காகம் இருக்குது, கொக்கு வெள்ளை, இது மாதிரி பூதியில கூட இருக்குதுங்க. இது மாதிரி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரிஜினல் பெருவடை நாட்டுக்கோழிங்க. கிலோ வந்து பார்த்தீங்கன்னா உயிரடைக்கு வியாபாரிக்கு எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 350, 400 இது மாதிரி போயிட்டு இருக்குது. கறிக்காக வேணாலும் எடுத்துக்கலாங்க, வளர்ப்புக்கு வேணாலும் கூட எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடந்துட்டு இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. இது கோயில் விசேஷங்களுக்கோ இல்லை கசாப்பு கடைக்கோ இல்லை கறி பர்பஸ்க்கு வேணுங்கிற நண்பர்களை சந்தைக்கு வந்து இதில் பாருங்க, இந்த சேவல் கீரி இருக்குது, காகத்துலேயுமே இருக்குதுங்க. ஒரு 3.5 கிலோ 4 கிலோ சைஸில் கூட சேவல் இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த ஹோட்டலுக்கு இல்லை வேற ஏதோ அந்த தாபா இது மாதிரி எதுக்கு கறி பர்பஸுக்காக வேணுங்கிற நண்பர்கள் சந்தைக்கு எடுத்துக்கலாங்க. கறி கடைக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை வளர்ப்புக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வரது எல்லாமே நாட்டுக்கோழியாக வந்துட்டு இருக்குது. இடவெட்ட கோழியும் வந்துட்டு இருக்குதுங்க, கிராஸ் கோழி இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த ஃபேன்ஸ் கோழி, கிண்ணி கோழி, வாத்து, இது மாதிரி வான்கோழி இது மாதிரி வேணும்னா கூட நம்ம சந்தையில் வந்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உயிர் எடையாகவும் எடுத்துக்கலாங்க, இல்லை பேசி கூட எடுத்துக்கலாங்க. இதில் இருக்கிற சேவலையுமே ஒரு 2.5 கிலோ 3 கிலோ 3.5 கிலோ சைஸில் இருக்குதுங்க. எல்லாம் மயிலாகவே இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் பெருவடை நாட்டுக்கோழியாகவே இருக்குதுங்க. இது மாதிரி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சனிக்கிழமை சந்தைக்கு வந்தால் காலையில் நேரமாக வந்தால் எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்தைக்கு வர வழியிலேயே கூட நிறைய வியாபாரிங்க அங்கே இங்கே எடுத்துக்கிறாங்க. சந்தைக்குள்ள கூட்டு வந்தோம்னா ஒரு கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா கேட்டு காசு வசூல் பண்ணுறாங்க. மற்றபடி நம்ம எத்தனை கோழி வேணாலும் எடுத்துக்கலாங்க. 50 கிலோ இருந்து 100 கிலோ வரைக்கும் கூட எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளி மாநிலம் வெளி மாவட்டத்தில் கூட நிறைய சேவல் கோழி எடுக்கிறதுக்காக வந்துட்டு இருக்காங்க.
இப்போ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசி எதை முன்ன பண்ண எடுத்துக்கலாங்க. பெருவடை நாட்டுக்கோழி வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை எடை வெட்டை கோழி வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை கிராஸ் எனக்கு வேணா கூட நம்ம சந்தையில் எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வரது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70-80% பெருவடை நாட்டுக்கோழியாக தான் வந்திருக்குது. கிராஸ் கோழிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-30% வந்துட்டு இருக்குதுங்க. கிராஸ் கோழி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300, 250, 300, 400 இது மாதிரி கூட போயிட்டு இருக்குது. நம்ம கோழி பற்றி தெரியாத நண்பர்களை சொல்லிட்டு இருங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா இடவட்ட கோழி கூட ஒரிஜினல் நாட்டுக்கோழின்னு சொல்லி நிறைய வித்துறாங்க. அதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம கோழி வேணுங்கிற நினைக்கிற நண்பர்கள் நம்ம சனிக்கிழமை நடக்கிற கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. விடிகாலை 2 மணிலேருந்தே சந்தை ஆரம்பிச்சிருது. சேவல் சந்தை நாட்டுக்கோழி வாரத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடிகாலை ஒரு 3-4 மணிலேருந்து வர ஆரம்பிச்சிருது. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 மணி வரைக்குமே சந்தை நடந்துட்டு இருக்குது. காலையில் விடிகாலத்தில் நேரமாக வந்தோம்னா நம்ம கோழி சேவல் பார்த்து எடுத்துக்கலாங்க. கறிக்காக வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை வேறு ஏதோ கோயில் விசேஷங்களுக்காகவோ, இல்லை வேறு சந்தைக்கு கொண்டு போய் விற்கிறதுக்காகவோ, இல்லை வளர்ப்புக்காகவோ கூட வந்து எடுத்துக்கலாங்க. நிறைய நண்பர்கள் நம்ம சந்தையில் வெளி மாநிலத்திலேருந்து சேவல் எடுக்கிறதுக்காக வராங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை நல்லதாக இருக்கிறத பார்த்துட்டு அவங்களாம் வளர்ப்புக்கு நிறைய எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வியாபாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50, 60 சேவல், 20 சேவல், 30 சேவல் எடுக்கிறாங்க. அவங்களாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 பொட்டை எடுத்துகிட்டு போகிறது போயிட்டு இருக்கோம். தொலைவி அவங்களுக்கு எந்த பிடிக்குதோ பார்த்துட்டு கலரில் மயில், பூதி, இது மாதிரி கொக்கு வெள்ளை, கருப்பு, இது மாதிரி எல்லா கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம் எல்லா நிறத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வேடை வந்துட்டு இருக்குது. நிறைய அவங்களும் வளர்ப்புக்காக பார்த்து எடுத்துட்டு போய் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சனிக்கிழமை சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க, வளர்ப்புக்கு எடுத்துக்கலாம். நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க, இல்லை எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 பொட்டை வேணுங்க, ஒரு 5 பொட்டை வேணும், 10 பொட்டை வேணுங்க, எவ்வளோ பொட்டை வேணாலும் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருஞ்சாதி பொட்டையாக தான் வந்துட்டு இருக்குது. நல்ல லைனேஜ் உள்ள பொட்டையாக வந்துருக்கு. பட்டா சைஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு பொட்டையெல்லாம் கூட கறியாக கொடுத்துறாங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு நல்ல லைனேஜ் உள்ள கொண்டு வந்து வித்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோ வந்து 3 கிலோ சைஸ் வரைக்கும் பொட்டை வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கோழி கொண்டு வரீங்க. நம்ம அது மாதிரி வேணா கூட சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. பட்டா சைஸில் வேணாலும் கூட எடுத்துக்கலாங்க. ஒரு 1.5 கிலோ, 2 கிலோ, 2.5 கிலோ சைஸ் வரைக்குமே சேவலும் வருது, பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. வேணுங்கிற மாதிரி நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. நல்ல லைனேஜ் உள்ள சேவல் வேணாலும் எடுத்துக்கலாம், பொட்டை வேணாலும் வளர்ப்புக்காக வந்து எடுத்துக்கலாங்க, கறிக்காக வேணாலும்.